வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கும்பராசி விருச்சிக லக்னம். இந்த கும்பராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பாங்க. இயற்கையாகவே சுக சௌகரியங்களின் மீது இயற்கையாகவே உங்களுக்கு நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ரொம்பவுமே செக்யூர்ட் அண்ட் கம்ஃபர்ட் ஜோனை விரும்பக்கூடியவங்க. அதே போல் மற்றவர்கள் தேவையறிந்து செயல்படக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பட் என்னென்னா அதற்கு ஈக்குவலான பெனிஃபிட்ஸையும் எதிர்பார்க்கக்கூடியவங்க. இவங்க சும்மா எதையும் செய்ய மாட்டாங்க. இவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னால அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லை ஆதாயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். பட் என்னென்னா மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த பக்குவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் இவங்களை தேடி போகும்போது அதற்கு உண்டான அந்த ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
அதாவது இவங்களுக்கு அந்த விஷயங்களை பற்றி தெரியல, இல்லை இவங்களால் அந்த விஷயங்கள் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கூட அதற்குண்டான அந்த வழிகாட்டுதலையாவது இவங்க கடைசிக்கு கொடுத்துருவாங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு 90% இவங்களால் என்ன முடியுமோ அதற்குண்டான விஷயங்களை செய்து கொடுத்துருவாங்க. முடியாத பட்சத்திலும் கூட அதற்குண்டான அந்த வழிகாட்டுதல், சரி இந்த இடத்துக்கு போங்க, இப்படி பண்ணுங்க, இவங்களை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த வழிகாட்டுதலையாவது கடைசிக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இவங்களை தேடி போகக்கூடிய ஆட்களுக்கு அல்லது வேலைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் எப்போவுமே வந்து ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனாலேயே இவங்களை சுற்றி எப்போவுமே ஒரு 4 பேர் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையை சந்தோஷமாக ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பெரிய பெரிய வீடு வேணும், பெரிய பெரிய காரு பங்களா வேணும், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் மெட்டீரியலிஸ்டுக்கான ஆட்கள் தான். அதே போல் வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய இல்லங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஒரு ஆடம்பர பொருட்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இவங்க மூலமாகத்தான் இருக்கும். அதாவது இவங்க ஆசைப்பட்டு அந்த விஷயங்கள் அவங்க வீட்டுக்கு வந்ததாகத்தான் இருக்கும். ஸோ இவங்ககிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். இந்த சொத்து சுகங்களை போற்றி பாதுகாக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது அது சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க இவங்க தான். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மீறின அளவுலேயே பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சுகங்களெல்லாம் சேகரித்து வைக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நாட்கள்லாம் இந்த கும்பராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. காரணம் இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டும் ஒன்று தான், மைனஸ் பாயிண்ட்டும் ஒன்று தான். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தற்புகழ்ச்சி. எப்போவுமே ஒரு பெரிய ஆள், என்கிட்ட எவ்வளோ இருக்குது பார்த்தியா, நான் எப்படியெல்லாம் இருக்கேன் பார்த்தியா அப்படின்னு மற்றவங்க முன்னாடி தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் இது இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கூட, பட் பெரும்பாலான நிலைகளில் மற்றவங்களுடைய சைடில் இருந்து பார்க்கும்பொழுது இது ஒரு கான்ட்ரவர்சியான அமைப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். பட் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதை வந்து ஓப்பனாக வெளிக்காட்ட மாட்டாங்க. எப்படின்னா அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிற வரைக்கும் இவங்கக்கிட்ட ஆமாம் அப்படி தான் இப்படி தான் சொல்லிட்டு ஜால்ரா அடிச்சுட்டு தேவைகள் முடிஞ்சதுக்கப்புறம் பின்னாடி போய் வேறு விதமாக பேசுவாங்க. ஸோ இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவங்க கூட இருக்கிறவங்க மூலமாக அல்லது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இவங்க மூலமாக நிறைய மனஸ்தாபங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு கட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா என்ன சொத்து சுகங்கள் இருந்து என்ன பிரயோஜனம், மனசில் நிம்மதியே இல்லையே, சந்தோஷமே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு புலம்ப வச்சிடும்.
பெரும்பாலான இந்த கும்பராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க இயற்கையாகவே கொஞ்சம் புலம்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஐயோ இது இல்லையே அது இல்லையே அப்படி இருக்கே இப்படி இருக்கே, இருந்தாலும் அது புலம்பலாக இருக்கும், இல்லை அப்படின்னாலும் அது புலம்பலாக இருக்கும். காரணம் என்னென்னா இயற்கையாகவே இவங்க எல்லாத்தையுமே செக்யூர்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அதே நேரம் மற்றவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ரெண்டு கான்ட்ரவர்சியான நிலைகளும் இவங்ககிட்ட வேலை செய்யும். ஆனால் அதே போல் இவங்க வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டான ஆட்கள் தான். ஆசா பாசங்களுக்கு உட்பட்டவங்க. குடும்ப வாழ்க்கையில் பிரியமுடையவங்களாக இருப்பாங்க. பேச்சுவார்த்தைகளில் வித்தகர்கள், சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்போது அவங்ககிட்ட ஒரு மாதிரியான ரகசிய மனப்பான்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த கும்பராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரகசிய மனப்பான்மை அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக இருக்காது. ஏன்னா இவங்க எப்போவுமே எல்லார்கிட்டேயுமே வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் பப்ளிசிட்டி பிரியராகத்தான் இருப்பாங்க. பட் அந்த விஷயங்கள்லாம் எப்படின்னா மரத்தினுடைய ஆணி வேர் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வெளியில இருந்து பார்க்கும்போது அந்த மரம் பெரிய விருட்சமாக தெரியும். ஸோ அப்படி தான் இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரகசியங்களை, இந்த நுட்பமான நுணுக்கமான விஷயங்களை வெளிவிட மாட்டாங்க. பட் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளிக்காட்டவே இவங்க நினைப்பாங்க. இவங்க வந்து ஒதுங்கியோ தனித்து இருக்கிறதெல்லாம் முடியாத காரியம்தான். ஆனால் இவங்கக்கிட்ட கடின முயற்சி, விடாப்பிடியான தன்மை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதே போல் இவங்க வந்து கொஞ்சம் கோபக்காரங்க தான். பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மூர்க்கத்தனமாக சில நேரங்களில் இவங்க செயல்படவும் செய்வாங்க. அதனால் எந்த ஒரு விஷயங்கள் காரியங்கள் முன்பின் யோசிக்காமல் இவங்க செயல்படுறது கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சொத்து சுகங்கள் மற்றும் கல்வி சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கும். நார்மலாகவே இவங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அலாதியான பிரியம் அப்படிங்கிறதுக்கும், இன்னும் சொல்லப்போனால் பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களில் அல்லது வெளிநாடுகள் எல்லாம் போய் நிறைய நிலப்புலன்களை வாங்கிறது, இல்லை வெளிநாடுகளுக்கு போய் படிக்கிறது, தொழில் செய்கிறது, வெளி ஊர்களில் போய் ஸ்தாபனங்களை விரிவாக்குறது, இந்த மாதிரி தன்னுடைய ஜீவனத்துக்காக, பொருளாதார நிலைக்காக, செல்வாக்கான விஷயங்களுக்காக, சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக வெளியூர் மற்றும் வெளிநாடுகளை தேடி போகக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களில் இது மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான முறையில் அமையவும் செய்யும். சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நல்ல ஆடம்பரமான சொத்து சுகங்களோட, கல்வி நிலைகளோட, இனிமையான குடும்ப வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடிய கொடுப்பனை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களுடைய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கும். பட் அதன் மூலமாகவே இவங்க அந்த முன்னாடி சொன்ன மாதிரி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதில் இந்த நல்லது கெட்டது அப்படிங்கிறது மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களுடைய இருக்கும். மெயினாக இது சார்ந்த விஷயங்களில் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும்.
பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க தான். பட் என்னென்னா ரொம்ப பர்சனலாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க. மேலோட்டமாக தான் அந்த விஷயங்கள் இருக்கும். பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க காரியவாதிகளாகவே இருப்பாங்க. அவங்களுடைய காரியம் முடிஞ்சுது அப்படின்னா அவங்கள கழட்டி விடக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஸோ வெளி இடங்களில் இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது ஒரு டீசெண்டான வகையில் ஒரு அளவான அமைப்புகளோடு தான் இருக்கும். அடிக்கடி ஆட்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தொடர்ச்சியான நட்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஏற்படுறது இல்லை. அப்படி ஏற்பட்டாலும் கூட அது வந்து வெகு சிலர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து இவங்க கொஞ்சம் நாத்திகமும் பேசக்கூடிய ஆட்கள் தான். ஆன்மீக வாழ்க்கையில் முழுமையான நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள், பரம்பரை பழக்க வழக்கங்கள் போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். பட் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்களை இவங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகளை கொடுக்கும். அண்ட் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் இருக்கும். நார்மலாக வந்து இவங்க பிரயாணங்களில் பெரிய அளவில் பிரியத்தை காட்ட மாட்டாங்க. ஸோ நிறைய பிரயாணங்கள் செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. ஒரு இடத்துக்கு போனாலே 4 வேலையை சேர்த்து முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் பிரயாணங்கள் அப்படிங்கிறது ஒரு அளவான அமைப்புகளில் தான் இருக்கும். பட் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் இருக்கும். அதே போல் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகத்தன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்க வந்து எந்த ஒரு காரியத்திலையுமே மற்றவங்களுடைய தேவையறிந்து செயல்படுவாங்க. அதே போல் வந்து ஒரு ப்ராஃபிட் மோட்டிவோட தான் வேலை செய்வாங்க. தான் செய்கிற விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற நிலைகளில் தான் இவங்க வேலை செய்வாங்க. ரொம்பவுமே கடினமாக உழைக்கக்கூடியவங்க. அவங்களால வந்து கண்டினியூஸாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். ஒரு வேலையில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் இவங்க வந்து ரெஸ்ட்டே எடுக்க மாட்டாங்க. வேலைன்னு இறங்கிட்டாலே அது முடிக்கிற வரைக்கும் மற்ற விஷயங்கள் எதுவுமே இவங்களுடைய மைண்டில் இருக்காது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் சாதகமான நிலைகளே வேலை செய்யும். நார்மலாகவே வந்து கொஞ்சம் குடும்ப பிரியர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு ஆடம்பரமான தன்மையை எதிர்பார்க்கக்கூடியவங்க தான். நல்ல வசதி வாய்ப்புகளோட, நல்ல வீடு வாகனங்களோட குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படிங்கிற பிரியம் இருக்கக்கூடியவங்க தான். அது சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முயற்சிகள் எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து வருவாங்க. இல்லங்களுடைய தேவைகளையும் இவங்க பூர்த்தி செய்துட்டு வருவாங்க. நார்மலாக குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு வந்து சாதகமான நிலைகள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பையும் கிடைக்க பெற்றவங்களாகவே இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தும் சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இவங்க பெற்றோர்கள் மேலே அதிகப்படியான மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடியவங்க தான். அதுலேயும் கிளியராக சொல்லணும்னா அம்மா பாசம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அம்மா பிள்ளையாகவே எப்போவுமே இருப்பாங்க. பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த பெற்றோர்கள் வகையிலேயே பார்த்தீங்கன்னா சில சங்கடங்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதாவது பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது நேரடியாகவும் இருக்கலாம், மறைமுகமாகவும் இருக்கலாம். அதாவது வாழ்க்கையில் சில நேரங்களை பார்த்திங்கன்னா நேரடியாகவே பெற்றோர்களை பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பெற்றோர்களுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த நேரங்களில் அவங்களுக்காக இவங்க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் ஏற்படும். ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பெற்றோர்கள் வகையில் சில மறக்க முடியாத சங்கடங்களை பார்க்க வேண்டியதாகவும் இருக்கும். பட் இயற்கையாகவே பெற்றோர்கள் மேலே நல்ல மதிப்பு மரியாதை பிரியம் உடையவங்க தான். அதுலேயும் பெக்யூலராக சொல்லணும்னா அம்மா பிரியராகவே இவங்க இருப்பாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே இந்த விருச்சிகம் விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்பொழுது உடன்பிறப்புகள் மேலே ஒரு அளவு கடந்த பாசம் பிரியம் வைத்திருக்கக்கூடியவங்க தான். அவங்க வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகளும் இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் கிளியராக சொல்லணும்னா மூத்த உடன்பிறப்புகளுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அவங்க வகையில் நிறைய விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் என்னென்னா இந்த கும்பராசி விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்பொழுது உடன்பிறப்புகளை மன ரீதியாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவங்க வகையில் வரக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட மனம் அப்படிங்கிறது அவங்க வகையில் கொஞ்சம் சஞ்சலப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பாரு, ஏதாவது ஒரு ஏட்டிக்கு போட்டியான விஷயங்களை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். மனசு வந்து அதை ஏற்றுக்காது. ஸோ மனோநிலையில் உடன்பிறப்புகளை கொஞ்சம் மனசரித்து போக வேண்டிய தன்மை இவங்களுக்கு தேவைப்படும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் அந்யோன்யங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்க முடியும். காதல் சார்ந்த விஷயங்களில் விருப்பம் உடையவங்க தான். பட்டு பெரும்பாலும் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் marriage தான் work அவுட் ஆகும். love marriage அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் சப்போர்ட் ஆகுது. இல்லைன்னா காதல் செய்து கொண்டு பெற்றோர்களுடைய சம்மதத்தை பெற்ற பிறகு திருமணம் செய்து கொள்வாங்க. அதாவது love வித் அரேஞ்ச் மேரேஜாகவும் இருக்கும். பட் எப்படி பார்த்தாலும் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து இந்த அரேஞ்ச் marriage தான் ஒத்து வரக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது நுணுக்கமாக சொல்லணும்னா திருமணம் அப்படின்னு வரும்பொழுது பெற்றோர்களுடைய மனசை காயப்படுத்தாதீங்க அப்படிங்கிறது தான். ஜென்ரலாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிற சாதகமான நிலைகள் இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா நல்ல கலகலப்பான ஆட்களாக இருப்பாங்க, சுறுசுறுப்பான ஆட்களாக இருப்பாங்க. இவங்களை போலவே அவங்களும் பார்த்தீங்கன்னா காரியத்தில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க தான். நிறைய விஷயங்கள் அனுகூலங்களை எதிர்பார்க்க முடியும். நிறைய விஷயங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. உண்மையிலே கணவன் மனைவிக்குள்ள குணாதிசய ரீதியாக நிறைய கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் இருக்கும். அதாவது இவங்க கிழக்கு அப்படின்னா அவங்க மேற்காகத்தான் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய அந்த குணம் அப்படிங்கிறது இருவருக்குமே இருக்கும். ஸோ அந்த கான்ட்ரவர்சியான நிலைகளால் சில சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை அனுசரித்து போகக்கூடிய தன்மைகளும் இருக்கும். நார்மலாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் அப்படின்னா மற்றவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது.
பட் இந்த கும்பராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் கோபத்தை வெளிப்படுத்தினாலும் அந்த இடத்துல குணமும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாகவே எதிர்பார்க்க முடியும். ஸோ அதனாலே உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான நிலைகளிலே இருக்கும். பட் குடும்ப உறவுகளால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குடும்ப உறவுகளை பற்றி பேசுவதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் தான். நார்மலாகவே இந்த விருச்சிகம் விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்பொழுது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்பவுமே சிறப்பாகவே இருக்கும். அதில் கும்பராசி விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்பொழுது சென்டிமெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சுப விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி சந்தோஷம் போன்ற விஷயங்களை பார்த்து வருவாங்க. பட் அதுக்காக இவங்க கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி கொஞ்சம் இயக்கங்களை ஏற்படுத்தும். ஏன்னா விருச்சிகம் அப்படிங்கிறது குழந்தைகளால் சகாயங்களை பெறக்கூடிய அமைப்பு. பட் கும்பம் அப்படிங்கிறது இதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட். ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது கொஞ்சம் தேவைப்படும். மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது சாதகமாகவே இருக்கும். அந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மற்றவங்களுடைய தேவையிருந்து செயல்பட்டு வருவாங்க. ஸோ நல்லாவே கஸ்டமர் சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களையும் செய்வாங்க. நல்ல கம்யூனிகேஷன் திறன் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு தொழில் வேலை உத்தியோகத்திலையுமே தன்னை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய திறன் அப்படிங்கிறது இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆனால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அப்படின்னு வரும்போது இது வந்து ஒரு அளவான அமைப்புகள் தான். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஸோ ஓவராலாக இந்த கும்பராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க சுய ஜாதகம் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறது 100% கேரண்டி கொடுத்துடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இது சார்ந்த விஷயங்களை தேடி ஓடிக்கொண்டு இருப்பவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.